அன்னைக்கு நாலு லட்சம் சம்பளம் வாங்கிய நடிகர் இப்போ ஒரு படத்துக்கு நூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறார். நாலு லட்சத்துல இருந்து நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளம் முன்னேற்றத்துக்கு அவரோட கடின உழைப்பும் ரசிகர்களோட ஆதரவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவர் தான் இப்ப பேன் இந்தியன் ஆக்டரா வலம் வர actor Prabhas. Actor Prabhas cinema இண்டஸ்ட்ரியில அடியெடுத்து வச்சு இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டூல ரிலீஸ் ஆன ஈஸ்வர் படம் மூலமா சினிமாவில கால் பதிச்சார் actor prabhas. ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் வசூல்ல மிதமான வெற்றியை பதிவு பண்ணுது. ஸோ தெலுங்கு சினிமாவோட ஆக்டர், ப்ரொடியூசர் அண்ட் அரசியல்வாதியா இருந்த கிருஷ்ணம் ராஜுவோட மருமகனான prabhas நடிப்பு பயிற்சியில ஈடுபட்டிருந்தார். அப்ப டைரக்டர் ஜெயந்த் அவரோட போட்டோஸை பார்த்து ஈஸ்வர் படத்துக்கு அவரை கன்ஃபார்ம் பண்ணார். வெறும் ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சு. ஆனா prabhas தன்னோட ஃபர்ஸ்ட் படத்துக்காக நாலு லட்சம் ரூபாய் தான் சம்பளமா வாங்கியிருக்கார். அதுக்கப்புறம் prabhas படிப்படியா உயர்ந்து டோலிவுட்டோட டாப் ஸ்டார்ஸ் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்தார். இப்ப அவர் ஒரு படத்துக்கு நூறுல இருந்து நூத்தம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறார். Prabhasக்கு பேன் இந்தியா அடையாளம் கொடுத்த படம் baahubali. ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூல இது மிரட்டி இருந்துச்சு. சோ தொடர்ந்து salaar, kalki மாதிரியான படங்களும் அவருக்கு வசூல்ல கை கொடுத்தது. இன்னொரு பக்கம் ராதேஷ்யாம், adipurush இந்த படங்கள்லாம் செம ஃபிளாப் ஆச்சு. அதே மாதிரி ரீசெண்டா Prabhasோட the raaja saab படம் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பதிவு பண்ணல. இந்த படத்துக்காக prabhas கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.